கண்ணே மற்றோரே கண்ணடியே கைதொழுது காலினல்லார் ஒன்றிலே ஒன்பது வாழ்வை ஒக்க அழைக்கும் போது
நான்
ராஜனை
நொடித்தான் மறை மூலமனே எழிலாமிகு தேவரெல்லாம் வந்தடி கொள்ள என்னை மற்ற யானை அருள் புரிந்து மந்திரமாமுனிவர் இவன் ஞான நயம் பெருமான் நந்தமூரன் என்றான் நொடித்தான் மறை உத்தமனே. ஊழி முற்றும் நொடித்தான்.
சுவை நாவல ஊரன் ஏதிசையில் தமிழா இசைந்தேசிய பத்தினையோ ஆழிக்கடல் அந்த அப்பத்து அறிவிப்பதே ஆலை கடல் அறையா அந்த அப்பத்து அறிவிப்பதே.
திருச்சிற்றம்பலம்.
ஆமாம், உட்காந்து தூங்கினே இருப்ப. பேனர் ஏன் கட்ட வேணாம்னு சொன்னீங்களா?
கட்ட வேணாம்னு சொல்லலையா?
ஒண்ணு போதுன்னு சொன்னாங்க. வேற.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
கிரிசுந்தரியுடனுரை கல்யாண சுந்தரேஸ்வரர் திருத்தாள்
போற்றி போற்றி.
நினைந்துருகும் அடியாரை நெய்ய வைத்தார், எல்லாமே தீவினைகள் நீங்க வைத்தார், தினந்திருகு கழித்துருவை போர்வை வைத்தார், செழுமதியும் தளிர் வைத்தார், திறந்து வானோ இனந்துரவி மணிமகுடத்தேரத்துற்ற இனாளர்கள் போல விழுந்து மதுவாய் திருகி நனைந்தனைய திருவடிகள் தலைமையில் வைத்தார். நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. பொன்னளத்தனரும் கொண்டை தலைமையில் வைத்தார், ஒளி ஒளியின் நல வைத்தார், முழலும் வைத்தார், மன்னளத்த திருதோள் மேல் மழுவார் வைத்தார், வாழ்க்கத்தில் கொடி வைத்தார், மதியம் வைத்தார், மின்னளத்தனும் இடையால் வானம் வைத்தார், உயிர் வைத்தார், உயிர் செல்லும் கடிகள் வைத்தார், மற்றவர்கள் வைத்தார், அமரர்கள் மறை வைத்தார், பொறிமதியம் வளர வைத்தார், பெற்றவழியார் காமலோகம் பிறவாத நெறி வைத்தார், பிறவி வைத்தார், நட்டவர் திருவடியின் தலைமையில் வைத்தார், நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. மாறு மாலை தாரம் எரிய வைத்தார், மணிமுடி மேலற வைத்தார், அணிகள் மேனி நீருமை தெரியாத நிலவ வைத்தார், நெற்றி மேல் கண் வைத்தார், நிறைய வைத்தார், ஆறு மனிதர் நிலைகள் எரிய வைத்தார், ஆர்வத்தால் இடையமலர் பரவ வைத்தார், நறுமலர் திருவடியின் தலைமையே வைத்தார், நல்லூரம் பெருமானார் நல்லவாறே. குளங்கள் வீசும் மலைகடல் கனியாலம் வைத்தார், குருமணி சேர் அற வைத்தார், கோலம் வைத்தார், உலங்களும் அற வைத்து உச்சி வைத்தார், உண்டருளை இடம் வைத்தார், எண்ணோர் வைத்தார், இளங்களும் புனல்களும் உதயம் வைத்தார், உயிர் விசும்பின் இசை நினைத்தார் நினைத்தாரினால் நலங்கிழலும் திருவடியின் தலைமேல் வைத்தார் நல்லூரம் பெருமானார் நல்லவாறே தன்னருளும் கதிரண்டும் திருந்து வைத்தார். திசைபத்தும் இருநிலத்தில் திருந்த வைத்தார். நின்றருளி அடியமலர் வணங்க வைத்தார். வேதமும் மறைபொருளும் நிலவ வைத்தார். தொன்றருளி பெருங்கூற்றம் ஒடுங்கியோட குறைகள் சேவடி வைத்தார். விடையும் வைத்தார். நன்றருளும் திருவடியின் தலைமேல் வைத்தார். நல்லூரம் பெருமானார் நல்லவாறே பாம்புறிஞ்சி மறி கடந்து திரை கலந்த பணிகொண்டை தடை வைத்தார். வழி செய்வாரோர் ஆம்பரிசு தமக்கெல்லாம் அருளும் வைத்தார். அடுசுடலை கொடி வைத்தார். அழகும் வைத்தார். ஒவ்வரிய குழவி நோய் தீர வைத்தார். உமையொருவால் வைத்தார். உகந்துவானோர் நாம்பரமும் திருவடியன் தலைமேல் வைத்தார். நல்லூரம் பெருமானார் நல்லவாறே குலங்கிலரும் மருந்திரைகள் ஏழும் வைத்தார். குருமணி பேர் மலை வனைத்தார். மலையை வைத்த மலையை கையால் உலங்கிலனை எடுத்தவன் தோள் முடியும் நோவ ஒரு விரலால் உரை வைத்தார். இரவா என்று புலம்புதலும் அருளோடு போர் வாழும் வைத்தார். புகழ் வைத்தார். புரிந்தால கொள்ள வைத்தார். நலங்கிலும்.